ரெண்டே நிமிஷம் கொஞ்சம் அமருமாறு கேட்டுக்கிறேன். ரெண்டே நிமிஷம் தான். அவர் பேசிய பிறகு ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்காக அப்படின்னாரு. நான் ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த எனர்ஜி, இந்த ஒரு உணர்ச்சி, இந்த வேகம் உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி மூச்சு வரை இருக்கணும்னு என்னுடைய வேண்டுகோளும் பிரார்த்தனையும் அதுதான். பாரதி கண்ட வந்தே மாதரம் அப்படின்னு நம்ம ஐயா கிட்ட சொல்லும் போது அவர் சொன்னதும் இப்ப பேச்சுல அவர் சொன்னதே தான். பாரதி பத்தி பேசலைன்னா அப்புறம் நான் பிறந்த என்ன பயன் அப்படின்னாரு. நிறைய பேர் இது வந்து இப்படிப்பட்ட ஒரு மேடையில சீமான் வராரு அப்படின்னு எல்லாம் ஒரு கேள்விக்குறிலாம் எழுப்பினாங்க. நல்லதை பேசுவதற்கும் நல்லவர்களிடம் தொடர்பு கொள்வதற்கும் ஒரு மேடை ஒரு தடையா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். நல்லவர்கள், அவர்கிட்ட கூட நான் சொன்னேன், நல்லவர்கள் எல்லாம் கூடணும், நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இந்த சமுதாயத்துக்கு நல்ல தன்மை போகணும் அப்படின்னு நினைப்பவர்கள் எல்லாம் கூடி சேர்ந்து வாழணும். அப்பொழுதுதான் ஒரு சம்ஸ்கிருத சொல் ஒண்ணு இருக்கு, துர்ஜனேன ராஜ்யே தர்ம பாட்டகா க்ஷீயதேஹி ஜனைஹி. எப்பொழுது ஒரு ராஜ்யம் ஒரு நல்ல மனிதர்கள் இல்லாதவர்களாக ஆளப்படுகிறதோ அப்பொழுது தர்ம பாடம், தர்மத்தை அறம் காக்கும் பாடம் ஜனங்கள் மத்தியில் நலிந்து போகும். இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் பாரதியை பற்றி படிக்காம இருக்காங்கன்ற வெதும்பி போனோம்னா அதுக்கு காரணம் கடந்த ஒரு 60-70 ஆண்டுகளாக நம்மளை நடத்திய விதம். அவர் சொன்ன சொல்லிலிருந்தும் வைரபாரதி அவர்களுடைய ஒரு உரையிலிருந்தும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. வள்ளுவர் கூட சொல்லியிருக்கார், ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். ஆபயன் குன்றும், பசுக்கள் எல்லாம் பால் தரதெல்லாம் குறைஞ்சு போகும். அறுதொழிலோர் நூல் மறப்பர், நல்லவர்கள் எல்லாம் படிச்சதை மறந்து போயிடுவானுங்க, படிக்க வேண்டியதை மறந்து போயிடுவானுங்க. காவலன் ராஜன் காவான் எனின், அப்படின்னு வள்ளுவர் பெருமான் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம நல்லதை நாடுவோம், நல்லவர்கள் கூடுவோம், நல்லவர்கள் கூடுவதற்கு தடையாக எது இருந்தாலும் அதை தகர்த்து எறிவோம். இந்த இவங்க ரெண்டு பேர் பேசின அந்த ஒரு வீழ்ச்சி இளைஞர்கள் மத்தியில கொண்டு போகணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஒரு விருப்பம். இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து ஒரு 100 125 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறை தத்துவம் பார்த்து பார்த்து வளர்ந்தார்கள். இன்னைக்கு அவரே சொன்னார், திரை தத்துவம் பார்த்து வளர்றாங்க. அதனால அந்த இறை தத்துவம் மறுபடியும் நம்ம நாட்டு மக்களுக்கும், நம்ம முக்கியமாக நம்ம இளைஞர்கள் மத்தியில் இறை தத்துவம் போக வேண்டும். இதுதான் எங்களுடைய ஒரு இப்படி ஒரு நிகழ்ச்சி இங்கே போடுறதுக்கு 20 நாள் ஆகுது. 20 நாள் நிறைய செலவு, எக்கச்சக்க போராட்டம், அப்படியே எல்லாத்தையும் சுத்தி நிறைய முயற்சிகளுக்கு பிறகு, அதுவும் ஒரு வியாழக்கிழமை அலுவலக வேலைக்கு மத்தியில இவ்வளவு திரளாக நிறைய பேர் வந்ததற்கு எங்கள் மனமார்ந்த ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊடகத்துறை, முக்கியமாக தமிழ் ஜனம், சாணக்கியா, பேசு தமிழா பேசு, இவங்கெல்லாம் வந்து மற்றும் பல நண்பர்கள், எல்லாருடைய பெயரும் குறிப்பிடாமல் போறதற்கு மன்னிக்கணும். அவங்க எல்லாருமே இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து இதை வந்து நம்ம துறையில வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி லைவ் கவரேஜ் நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஆர்வத்துல இவங்க நம்ம எல்லாருமே வேலை செய்யணும், செஞ்சுட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு பாலாஜி முதல்ல அவர் வந்து தான் இந்த குவிஸ் பண்ணார். அவர் ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய இந்த ஒரு சிறு துளி துளி பேர்வெள்ளம் அப்படின்ற மாதிரி நல்லதை நாடுவதற்காக இப்படி எல்லாருமே எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். விஜில் அப்படின்றது ஒரு அமைப்பு, நாளைய தலைமுறைக்கு இன்றைய சமுதாயத்துக்கும் நல்ல விஷயங்களை எடுத்துட்டு போகணும், மக்கள்கிட்ட எந்த விஷயம் பேசப்படணுமோ அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்றது. அதுல விருப்பமுடையவர்கள் சேருவதற்காக அந்த கோரிக்கையும், உங்களுக்கு நம்பிக்கை இந்த அளவுக்கு ஒரு திடமாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய பேச்சும் உங்களுடைய அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் வந்து ஒரு ஆழ் மனசுல ஒரு வெறி இருக்கணும். நல்ல அடி வயிற்றுல இருந்து அந்த வெறி கிளம்பணும். அப்படி கிளம்புறவர்கிட்ட மட்டும்தான் இப்படி ஒரு பேச்சும் இப்படி ஒரு சிந்தனையும் இருக்கும். நல்ல ஒரு சிந்தனை உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். அந்த இறைவனுக்கு உங்களை மாதிரி நிறைய பேர் உருவாகணும், உங்க கட்சியிலையும் உருவாகணும். எல்லாரும் அந்த நிறைய தமிழ்நாட்டுக்கு நிறைய நல்ல தலைவர்கள் தேவை, அதுவும் உருவாகணும். இந்த விண்ணப்பம் வைரபாரதி அவர்களுக்கு, அவரும் கேட்ட உடனே மலேசியாவில் இருந்தார், கேட்ட உடனேயே ஒத்துக்கிட்டாரு. இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு இவங்க எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.